என்னப்பா டல்லா வர?
சாப்பிட்டது ஒரே ஒரு சோறு தான். ஆத்தா புட்டு செஞ்சிரியா?
இன்னைக்கு விடிய காலையில் ஒரு மூணு மணி போல் வலைக்கு போனாங்க. போயிட்டு இப்போது ஒரு மூன்றைலேருந்து மூணே முக்கால் ஆகுது. இவ்வளோ நேரத்தில் இந்த ஒரு மீன் தான் கிடச்சிருக்கு. பெட்ரோலுக்கு நஷ்டம்தான், பரவாயில்ல. ஒரு நாள் நல்லபடியாக இருக்கும், ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கும். சரி, டல்லாக இருக்கிற மனுஷனுக்கு நம்ம சூரை புட்டு செஞ்சு கொடுக்கலாம், ஆசையாக கேட்டிருக்காரு. ஆனால் அம்மா கிட்ட நான் செய்கிறேன்னு சொல்லிட்டேன். புட்டு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. புட்டு உண்மையிலே சூப்பராக இருக்கும். அது சூரை மீன் புட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூரை மீனில் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மீனில் புட்டு செய்யலாம். திருக்க, திமிலை, செம்படக்கா, ஆக்காம்பாறை, குமராப்பாறை, தேலப்பாறை, சுறா, அப்புறம் நண்டு இறால கூட புட்டு செய்யலாம். சூரை மீனை நிறைய பேர் சாப்பிட்றதே கிடையாது. ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் உண்மையிலே சூரை மீனில் அவ்வளோ சத்து இருக்குது. சூரை மீன் சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நிறைய ரத்தம் சேரும்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது சூரை மீன். வவ்வால், வஞ்சரம் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சூரை ரொம்ப ரேட்டு கம்மி தான். ஆனால் நிறைய பேர் அது வாங்குறது கிடையாது, ஏன்னு தெரியல. இது புட்டு செய்கிறதுக்கு ஏன் கரெக்டாக இருக்கும்னா, இது முள் கம்மியாக இருக்கும், சதைப்பகுதி நிறைய இருக்கும். இந்த மாதிரி நிறைய சதைப்பகுதி இருக்க மீனை புட்டு வச்சா நல்லாயிருக்கும். இந்த அருவாமனை புதுசுன்றதால கையை கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு. பாருங்கள் மீன் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது மீன். இந்த மீனை வந்து நான் துண்டு துண்டாக அரிய போகிறது கிடையாது. ஏன்னா புட்டு வைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப மெலிசாக தேவை கிடையாது. நல்லா இந்த மீன் மொத்தமே ஒரு மூணு துண்டு, மூணுலேருந்து நாலு துண்டு தான் வெட்ட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது பாருங்கள். இதை நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கும் போது ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் ஐஸில் வச்ச மீனை செய்கிறீங்கன்ட்டு. ஐஸில் வச்ச மீன் எப்படி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ அதான் ரத்தமாக இருக்கும்னு எனக்கு தெரியல. அப்புறம் அந்த ஷார்ட்ஸில் ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, எப்படி இந்த ஒரு மீனில் போய் இவ்வளோ ரத்தம் வந்தது? இல்லை இல்லை, நீங்கள் நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்து ஒரு மீனை தான் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பொய் சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது. சூரை மீன் பொதுவாகவே கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு வச்சுருந்தா அது ரத்தம் நல்லா வெளியே வந்துடும். ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீன். பாருங்க எவ்வளோ ரத்தமாக இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு மீன் தான் நான் உங்கள் கண்ணெதிரில் கட் பண்ணேன். ஆனால் ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சூரை மீனை பொறுத்த வரைக்குமே கழுவ கழுவ ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். மீனோட ஹார்ட் இப்போ எடுக்க போகிறேன் பாருங்க. மீனோட ஹார்ட் இந்த இடத்துல தான் இருக்கும் பாருங்க. இப்படி விரல வச்சு எடுத்தோன்னா இந்த இடத்துல வந்திருக்கு பாருங்க. இதுதான் மீனோட ஹார்ட்டு.
சத்தி
அப்புறம் இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் மீனோட ஈரல். அது மீனோட ஈரல், இது மீனோட ஹார்ட்டு. பாருங்க இப்படி தான் இருக்கும். பெரிய மீனில் பெரிய சைஸாக இருக்கும், மற்ற சின்ன மீன்லலாம் சின்ன சைஸில் இருக்கும்.
பாருங்க, இதில் ஒரு மீன் தானே வெட்டி போட்டேன், ஆனால் எவ்வளோ ரத்தம் வந்திருக்கு பாருங்க. இந்த ஒரு வாட்டி இல்லைங்க, நீங்கள் எத்தனை வாட்டி கழுவுனாலும் ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சூரை மீனை பொறுத்த வரைக்கும் எல்லா மீனுமே புதுசாக பிடிச்ச மீனில் ரத்தம் வரந்தான் செய்யும். ஆனால் சூரை மீனில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வரும். அவ்வளோதான். இப்போ நான் இந்த மீனை மொத்தம் நாலு துண்டாக வெட்டியிருக்கேன். இந்த மாதிரி வெட்டினா போதும். இப்போ இருக்க உள்ளே இருக்கிற இந்த குடலை மட்டும் எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது மீனோட செனை, முட்டை பகுதி. இப்போ பால் செனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான செனை. இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் மீனை வேக வைக்க போகிறேன். அதனால் அதுக்காக தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு அதோட மேல் தட்டு மட்டும் வச்சுக்கிறேன். இப்போ பார்க்குறீங்களே, இந்த மீனை நான் மூணுலேருந்து நாலு வாட்டி கழுவிட்டேன். அப்போ கூட ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்னும் எத்தனை எவ்வளோ நேரம் நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிருந்தாலும் ரத்தம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நான் இந்த மீனை எடுத்து இட்லி தட்டு மேலே அப்படியே எடுத்து வச்சு வேக வைக்க போகிறேன். மீன் புட்டு செய்கிறது ரொம்பவே ஈஸி தான், கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். ஏன்னா மீன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாகவே மீன் வெந்துடும். அது இல்லாமல் இதில் சேர்க்குற பொருள் எல்லாமே ரொம்ப கம்மியான பொருட்கள் தான், அதனால் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வும் ஆன் பண்ணிவிட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். மீன் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இந்த கிழங்கெல்லாம் வேக வச்சா வெடிக்கும் பாருங்க, அந்த மாதிரி வெடிச்சிருக்கு. நல்லா வெந்துருச்சு மீன். ரொம்ப அப்படியே பயங்கரமாக ஹார்டாக வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஹார்டாக வேக வச்சாலும் நமக்கு தான் கஷ்டம். கொஞ்ச நேரம் வெந்தாலே போதும். இப்போ இந்த மீனை தட்டில் எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மீனில் இருக்கிற சதையை மட்டும் எடுத்துடலாம். மீன் நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இப்படி தான் மீன் தனியாக முள் தனியாக எடுத்துடலாம். ஈஸியாக தான் இருக்கும் எடுக்கிறதுக்கு, ஏன்னா இதில் முள் அதிகமாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மீன் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்ட்டு. இப்போ இந்த மீனை வந்து நல்லா உதுத்து விடணும். நல்லா அப்படியே கையாலவே பிணைஞ்சு பிணைஞ்சு அப்படியே உதுத்து விடணும். புட்டு செய்கிறதுலேயே கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னா நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா அது நல்லா அந்த அளவுக்கு உதுத்து விட்டால் தான் மசாலா நல்லா இறங்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தனித்தனியாக அதை பிரித்து விடணும். இப்போ எதனா முள் இருந்தால் கூட இப்போ நம்ம கையில் மாட்டிடும், அதை எடுத்து போட்டுடலாம். ஏன்னா இதில் அந்தளவுக்கு முள்ளும் இருக்காது. இப்போ ஃபஸ்ட்டு நான் தேவையான அளவு உப்பு போட்டுடுறேன். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதையும் போட்டுட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுடுறேன். இப்போ இதில் சேர்க்கறதுக்கு ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இங்கே அந்த உதுத்து வச்ச மீன்லேயே வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இதிலே போட்டுடணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரியான பெப்பர், நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா பிணைஞ்சு விடணும், அதோட மசாலாலாம் அதில் நல்லா இறங்குற அளவுக்கு. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா செவந்து வரணும். செவந்து வந்துட்டதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மீன் புட்டை வந்து அதில் கொட்டி நல்லா கிண்டி விடணும். மீன் இதில் நல்லாவே ஏற்கனவே வெந்துருச்சு, அதனால் வந்து இந்த ஸ்டேஜை தான் இறக்கணும் அப்படின்றதெல்லாம் கட்டாயம் கிடையாது. நம்ம செய்யும் போதே எனக்கு இது போதும், இப்படி இருந்தாலே போதும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போயே இறக்கிடலாம். இப்போ நான் இதில் மூணு ஸ்டேஜ் காமிச்சிருக்கேன். ஆனால் இதுதான் உண்மையான ஸ்டேஜ். உண்மையான புட்டு செய்கிறது இப்படி தான் இருக்கும். நான் இது வரைக்கும் எந்த ஒரு புது சமையலுமே செஞ்சு காமிச்சதில்லை. எல்லாமே நாங்கள் வழக்கமாக செய்கிற சமையலை தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு இடத்துல வேற வேற பேர் இருக்கும். நாங்கள் இதை புட்டுன்னு தான் சொல்லுவோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதான். பாவம், ரொம்ப நேரமாக ஒரு மனுஷன் புட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட கொடுக்கலாம். பாருங்களேன், புட்டை பார்த்தோன்னே டிப்ரெஷனில் இருந்த மனுஷனோட எக்ஸ்பிரஷனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.